அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருங்கிற அடுத்து சீத்தப்பூண்டிங்கிற கிராமத்தில் வீட்டில் தோட்டத்து வீட்டில் தனியாக இருந்த சாமியாத்தாள் என்கின்ற மூதாட்டியை கொலையாளிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். தொடர்ந்து கொங்கு பகுதியில் தோட்டத்தில் தனியாக இருக்கக்கூடிய முதியோர்களை குறிவைத்து கொலையாளிகள் கொன்று வருகின்றனர். இந்த கொலையை தடுக்க தவறிய ஆளக்கூடிய திமுக அரசாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, அதற்கான தகுந்த பாதுகாப்பினை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். தமிழகத்தை வாழ்வதற்கே பயமாக இருக்கிறது. நிம்மதியான மக்கள் நிம்மதியாக உறங்கக்கூட நேரம் இல்லாமல் எப்போ யார் என்ன செய்வா, யார் என்ன பண்ணுவா, யாரை கொலை பண்ணுவா, யார் கொள்ளையடிப்பா என்கின்ற கோணத்தில் மக்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இதே கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் சேமலை கவுண்டம்பாளையத்தில் ஒரே குடும்பத்தில் 3 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். உடனடியாக பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதற்கு கொலையாளிகளை கண்டுபிடித்து தருமாறும், இல்லை என்றால் காலவரையற்ற உண்ணாவிரதம் இருப்போம் என்று அன்னைக்கு சொல்லியிருந்தார். உடனடியாக ஆளக்கூடிய இந்த திமுக அரசு மற்றும் காவல்துறை அவர்கள் உடனடியாக 4 பேர்த்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி சேவமலை கவுண்டம்பாளையத்தில் நடந்த கொலைக்கும், ஈரோடு விளவங்கோடு என்ற இடத்துல நடந்த கொலைக்கும் இவர்கள் தான் காரணம் என்று சொன்னார்களே. இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் இடத்துல சீத்தப்பூண்டிங்கிற கிராமத்தில் ஒரு மூதாட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள். அதற்கு யார் காரணம்? இவர்கள் உண்மையான கொலையாளிகளா என்றால் இப்ப நேற்று சில தினங்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட சாமியாத்தாவுக்கு கொலை செய்தது யாரு? படுகொலை செய்தது யாரு? அப்போ இந்த அரசாங்கம் எதையை மூடி மறைக்கிறது? அதாவது கொலையாளிகளை கண்டுபிடிக்க தவறிய இந்த திராவிட மாடல் அரசு மற்றும் காவல்துறையை உடனடியாக ஒரு மக்கள் பாதுகாப்பு கொடுக்க தான் அரசாங்கம், மக்களை காக்க தான் அரசாங்கம். இது தமிழ்நாடா இல்லை கொலைகார மாநிலமா என்பது மக்கள், அதாவது தினம் தினம் சாலையில் போகிறதா இருக்கட்டும், வீட்டில் தனியாக இருக்கட்டும், மக்கள் உயிர் பாதுகாப்பு இல்லாமல் மக்கள் இருக்கிறார்கள். இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? உடனடியாக இந்த வழக்கினை தொடர்ந்து கொங்கு பகுதியில் இந்த தொடர்ந்து முதியோர்களையும் வயதானவர்களையும் கொலை செய்யக்கூடிய கொலையாளிகளிடமிருந்து மக்களை காக்க வேண்டும். அதற்கு இந்த அரசாங்கம் முழு விழிப்புடன் அந்தந்த பகுதிகளில் சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேண்டும். மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் இந்த அரசாங்கம். தொடர்ந்து இது போல கொலைகள், இன்னும் சொல்லப்போனால் திமுக அரசாங்கம் பொறுப்பேற்று தொடர்ந்ததிலிருந்து கிட்டத்தட்ட 7000 படுகொலைகள் நடந்திருக்கு. அதாவது ஒரு நாளைக்கு சராசரியாக 5 பேர் படுகொலை. இப்படி தொடர்ந்து கொங்கு பகுதியை மட்டும் குறிவைத்து கொலை செய்யக்கூடிய இந்த கொலையாளிகளை கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் உடனடியாக இது சம்பந்தமான வழக்குகளை சிபிசிஐடியிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுடைய பாதுகாப்பை நாம் உறுதிப்படுத்த முடியும்.